Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, சாம்பார் சாதம் தான். எதுக்காக இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தைப்பொங்கல் அன்னைக்கு நிறைய காய்கறி எல்லாம் வாங்கியிருப்போம். அந்த காய்கறி எல்லாமே மீதமாகியிருக்கும். ஸோ அந்த காய்கறி வச்சு ரொம்பவும் ஈஸியாக எப்படி சாம்பார் சாதம் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியும் அது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த டம்ளரில் தான் எடுத்திருக்கேன் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி. டம்ளர் அப்படி இல்லாட்டி நம்ம கப்பு இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசியும் பருப்பையும் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசிக்கு நம்ம வந்து 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். அது வந்து கரெக்டாக இருக்கும். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 போல் பூண்டு பற்கள், கொஞ்சம் போல் நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எதுக்காக நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து குக்கர் விசில் வரும்போது தண்ணி வந்து பொங்கி மேலே வராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறோம். இது கூடவே இந்த அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம வந்து உப்பு வந்து குறைவாகவே சேர்த்திக்கலாம். நம்ம வந்து காய் வேகும்போது மறுபடியும் நம்ம உப்பு சேர்ப்போம். அதுக்காக நம்ம வந்து உப்பு வந்து குறைவாகவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த சாம்பார் சாதம் பண்ணுறதுக்கு 9 காய் எடுத்திருக்கேன். என்கிட்ட இவ்வளோ காய் இருந்தது, அதனால் நான் வந்து 9 காய் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட 5 காய் தான் இருக்குது, 3 காய் தான் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல. எத்தனை காய் இருந்தாலும் பரவாயில்ல, அது வரைக்கும் வச்சு நம்ம பண்ணலாம். காய்கறி சேர்த்தி பண்ணுறதுனால நமக்கு வந்து நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கும். துவரம் பருப்பும் சேர்த்தி பண்ணுறதுனால ப்ரோட்டீனும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். ஸோ சாம்பார் சாதம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவு தான். இப்போ வந்து நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சூடானதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 போல் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. நான் வந்து மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் உள்ளே சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாம் உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம வந்து சாம்பார் மசாலா சேர்த்திக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் மசாலா தான் சேர்த்திக்கிறேன். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச சாம்பார் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் கிடைக்கிற சாம்பார் மசாலா கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் அதுவும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நான் சேர்த்திருக்க சாம்பார் மசாலாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன்.
இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அரிசியில் உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் நம்ம வந்து காயில் வந்து குறைவாகவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காய் வெந்து வரத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் அரிசி எடுத்திருந்தேன். அதே டம்ளரால் நான் வந்து 3.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணியோட அளவு அதிகமாக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். நமக்கு வந்து காய் வெந்த பிறகு தண்ணி கொஞ்சம் வற்றி வரும். நம்ம வந்து இது கூட சாதத்தை சேர்க்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்திட்டு காய் வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் வெந்தால் போதுமானது. இப்போ வந்து நமக்கு காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நான் வந்து எலுமிச்சை பழத்தை விட ரொம்பவே சின்ன சைஸில் புளி எடுத்து நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியை இந்த காயோடவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மறுபடியும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அந்த புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ புளியோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிருக்கும். காயும் நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இந்த பக்கம் குக்கரில் வேக வச்ச சாதம் வந்து நல்லா குழைவாக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எப்போவுமே காய்கறியோடு தான் வந்து சாதத்தை எடுத்து அது கூட சேர்த்தி தான் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். நான் வந்து வேக வச்ச காய்கறி எல்லாம் எடுத்து இந்த சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து சாதம் ரொம்ப நேரம் கிட்டி ஆகாமல் நல்லா லூஸாக நல்லாவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியோட அளவு அதிகமாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எவ்வளோ கரெக்டாக இருக்கும்னு பாருங்கள். காய்கறி எல்லாம் வெந்துட்டுருக்கும்போது கொஞ்சம் போல் கெட்டி பெருங்காயம் நான் அது கூட சேர்த்திருந்தேன். அது வந்து எனக்கு எடிட்டிங்கில் மிஸ் ஆகிருச்சு. கண்டிப்பாக சாம்பார் சாதத்துக்கு பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே கிடைக்கும். இப்போ இந்த சாதத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு குழிக்கரண்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்திட்டு நெய் சூடான பிறகு நம்ம இதில் ஒரு 10லேருந்து 15 போல் நான் முந்திரி பருப்பு சேர்த்திக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்க்கிறது ஆப்ஷனல் தான், வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ முந்திரி வந்து நல்லா செவந்து வந்த உடனே இதை வெளியில் எடுத்துடலாம். இந்த நெய்யிலேயே நான் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு 3 போல் வரமிளகாய் சேர்த்திக்கலாம். மிளகாயோட காம்புக்கு இல்லாமல் சேர்த்திக்கிட்டோம்னா நமக்கு வந்து அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ அந்த தாளிப்பு எடுத்து நம்ம சாம்பார் சாதத்தோடு சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ண இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வரும்.
காயோட சாதத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி சாதத்தோட காய்கறி சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு சாம்பார் சாதம் தலை தலைன்னு அப்படியே இருக்கும். இந்த சாம்பார் சாதத்தோட வாழைக்காய், கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி இது கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் வாழை இலையில் சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அதை விட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.